தமிழக அரசின் டாஸ்மாக் கடை திறப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஈரோட்டில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழகத்தில் கொரோனா ஊரடங்கு காரணமாக பொதுமக்கள் வீடுகளில் முடங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே தமிழக அரசு டாஸ்மாக் மதுபான கடைகளை திறப்பதாக அறிவித்ததோடு தற்போது கிடைக்கும் திறக்கப்பட்டுள்ள மதுபானங்கள் விற்பனையும் நடந்து வருகின்றது. கொரோனா நோயின் தாக்கம் ஒருபுறம், ஊரடங்கின் காரணமாக பொதுமக்கள் வருவாய் என்று வீடுகளில் முடங்கும் நிலை ஒருபுறம் என தமிழகமே பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழக அரசு இத்தகைய டாஸ்மாக் மதுபான கடை திறப்பு அறிவிப்பு என்பது பொதுமக்களை பாதிக்கும் செயல் என்பதால் அரசு இந்த முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தமிழக அரசுக்கு கண்டனத்தை தெரிவித்திருந்தார். இதனோடு தமிழக அரசின் டாஸ்மாக் மதுபான கடை திறக்க எதிர்ப்பு தெரிவித்து ஜூன் பதினேழாம் தேதி தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும் என அறிவித்திருந்தார். அதன்படி erode மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் சுமார் நூறு இடங்களில் கட்சி நிர்வாகிகள் அவரவர் வீடுகளில் தமிழக அரசின் புதிய டாஸ்மாக் மதுபான கடை திறப்பு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையொட்டி erode சூரம்பட்டி வலசு பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொழிற்சங்க தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் பரமேஸ்வரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வைத்தார். என இந்த ஆர்ப்பாட்டத்தில் அக்கட்சியின் கட்டுமான தொழிற்சங்க மாவட்ட தலைவர் செல்வம், மாவட்ட அமைப்பு செயலாளர் முருகன், மாவட்ட இளைஞரணி பொறுப்பாளர் தம்பிதுரை, சூரம்பட்டி பகுதி கழக செயலாளர் பழனிசாமி உட்பட பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு தமிழக அரசின் டாஸ்மாக் மதுபான கடை திறப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து கைகளில் பதாகைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆட்டோ கொஞ்சம் முன்னாடி வந்துருக்கலாம், தங்கராசன் முன்னாடி வந்திருக்கலாம். மாஸ்க் போட்டாலும் மாஸ்க்.